Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 5.5ல ரோமன் லெட்டர் 2ல செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். CAKE என்கிற சாய் சதுரம் வரையணும். அதுல CA is equal to 5 centimetre மற்றும் கோணம் A is equal to 65 degree. இந்த அளவுள்ள சாய் சதுரம் வரைய போறோம். அதுக்கு முன்னாடி உதவி படம் வரையணும். உதவி படம் வரைகிறதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. நீங்களாவே ஒரு அளவெடுத்து சின்னதா வரைஞ்சா போதும். சாய் சதுரம் எப்படி வரைகிறதுனா, கீழே இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி மேலையும் ஒரு கோடு போடணும். அடுத்து இந்த சைடு ஒரு கோடு, அந்த சைடும் ஒரு கோடு. இதுதான் சாய் சதுரம். சாய் சதுரம் அப்படின்னா இதுக்கு மொத்தமா 4 பக்கம் இருக்கும். அந்த 4 பக்கமும் சமமா இருக்கும். ஆனா இதோட மூலை விட்டங்கள் ரெண்டும் சமமா இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட நேம் CAKE. அப்ப இந்த புள்ளிக்கு C அப்படி நேம் கொடுக்கலாம். இந்த புள்ளி A, இந்த புள்ளி K, இனி இந்த புள்ளி E. அளவு எழுதிக்கலாம். CA is equal to 5 centimetre. இது C, இது A. அப்ப இதுதான் 5 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். ஓகே, நான் என்ன சொல்லி தந்திருக்கேன்? சாய் சதுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் சமம். அப்ப இது 5 சென்டிமீட்டர்னா இதுவும் 5 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். மேலையும் 5 சென்டிமீட்டர் தான். இந்த சைடும் 5 சென்டிமீட்டர். அடுத்து கோணம் A is equal to 65 degree. இதுதான் கோணம் A, 65 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க, எழுதிக்கலாம். இப்போ உதவி படத்தை பயன்படுத்தி உண்மை படம் வரையலாம். எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை தான் முதல் வரைஞ்சிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் 0க்கு நேரா ஒரு புள்ளி வச்சுக்கணும் இந்த மாதிரி. அப்புறவு அடிப்பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர். அதனால 5க்கு நேராவும் ஒரு புள்ளி வச்சிருங்க, சரிங்களா? இனி இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து இப்படி ஒரு கோடு வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டேன். இதோட நேம் CA. அப்ப இந்த புள்ளிக்கு C அப்படி நேம் கொடுக்கலாம். இந்த புள்ளி A. இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிக்கணும். அடுத்து A கோணம் 65 டிகிரி. இதை முதல் குறிக்கலாம். அதுக்கு பாகைமானி எடுத்துக்கோங்க. கரெக்டா A புள்ளியில வைக்கணும். வைங்க A புள்ளியில. கரெக்டா A புள்ளியில இருக்கு. நம்ம இங்க 65 டிகிரி தான் குறிக்கணும், சரிங்களா? பாருங்க, கோடு இந்த சைடு போகுது. அதனால இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். அப்ப 0, 10, 20, 30, 40, 50, 60. 65 டிகிரி எங்க இருக்கும்னா 60க்கும் 70க்கும் இடையில இருக்கும். இடையில 10 கோடு உண்டு. அதுல ஐந்தாவது கோடு. ஐந்தாவது கோடு எப்பவுமே கொஞ்சம் நீட்டி கொடுத்துருப்பாங்க. இங்க இருக்கு. இதுக்கு நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. வச்சிட்டேன். இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம்.
அதுவும் வரைஞ்சிட்டேன். இங்க ஒரு அம்புகுறி, இந்த கோட்டுக்கு எக்ஸ் அப்படி நேம் கொடுங்க. ஏ கோணம் 65 டிகிரி. இதெல்லாம் எழுதிருங்க. இனி ஏ புள்ளியில இருந்து 5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, இப்போ 5 சென்டிமீட்டர் எடுக்கலாமா? அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும். பென்சிலோட முனை 5க்கு நேரா இருக்கணும். 5 இங்கே இருக்கு, இதுக்கு நேரா கொண்டு வந்துருங்க. ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம காம்பஸோட முனையை ஏ புள்ளியில வைத்து இந்த கோடை வெட்டுற மாதிரி ஒரு வில் இப்படி வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த கோடும் இந்த வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த புள்ளி தான் கே. எழுதிக்கலாம். இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். கடைசியா நம்ம இ புள்ளி கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா சி புள்ளியில இருந்து 5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில்லும், கே புள்ளியிலையும் 5 சென்டிமீட்டர் தான் அளவெடுத்து இன்னொரு வில்லும் வெட்டும் போது இ புள்ளி கிடைக்கும். இப்போ 5 சென்டிமீட்டர், இதுக்கு முன்னாடியும் 5 சென்டிமீட்டர் அளவெடுத்து தான் ஒரு வில் வெட்டியிருக்கோம். அதனால காம்பஸ்ல கரெக்டா 5 சென்டிமீட்டர் இருக்கு. இப்போ நீங்க சி புள்ளியில காம்பஸோட முனையை வைத்து இங்க ஒரு வில். அடுத்து இந்த அளவை மாத்தாண்டா, ஏன்னா கே புள்ளியில இருந்தும் 5 சென்டிமீட்டர் தான். இப்ப கே புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க, வச்சுக்கிட்டு இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் இப்படி. இப்போ இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த புள்ளி தான் இ. எழுதிக்கலாம். அடுத்து இ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்க போறேன். இந்த மாதிரி வரைஞ்சிருங்க. இனி இ புள்ளியையும் கே புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். இதுதான் கே புள்ளி, சரிங்களா? இதை ரெண்டையும் இணைக்கலாம். ஓகே, இதையும் இணைச்சாச்சு. எழுதிக்கலாம். மேலே 5 சென்டிமீட்டர் வரும். அதே மாதிரி இந்த சைடும் 5 சென்டிமீட்டர். நம்ம இப்போ தந்திருக்க அளவை வச்சு சாய் சதுரம் வரைஞ்சிட்டோம். இனி இதோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு மூலை விட்டத்தோட அளவு வேணும். முதல் சி புள்ளியையும் கே புள்ளியையும் இணைத்தா முதல் மூலை விட்டம் கிடைக்கும். இணைக்கலாம். இணைச்சிட்டேன். இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. கரெக்டா எனக்கு 5.3 சென்டிமீட்டர் இருக்கு. எழுதிக்கலாம். 5.3 சென்டிமீட்டர். அடுத்து ஏ புள்ளியையும் இ புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிக்க போறோம். இணைச்சாச்சு. இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இது 8.4 சென்டிமீட்டர் இருக்கு. எழுதிக்கலாம். 8.4 சென்டிமீட்டர். இப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்க போறேன். சாய் சதுரத்தின் பரப்பளவு Is equal to அரை இன்டு D1 into D2 சதுர அலகு. ஓகே, அரை இன்டு D1. D1 இங்க ரெண்டு மூலை விட்டம் இருக்கு. ஏதாவது ஒரு மூலை விட்டத்தை D1ன்னு எடுத்துக்கலாம். நான் 5.3 சென்டிமீட்டரை D1ன்னு எடுத்துக்க போறேன். இங்க எழுதிக்கலாம். D1 is equal to 5.3 centimetre எழுதிக்கலாம். D1க்கு பதில் 5.3. அடுத்து பெருக்கல். இனி D2. D2ஓட மதிப்பா இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதை D1 எடுத்துக்கிட்டனால இது D2 8.4 centimetre. பிரதியிடுங்க. D2க்கு பதில் 8.4. இப்போ இதுவும் இதுவும் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்து புள்ளி இருக்கு, புள்ளி வச்சுக்கலாம். இனி ஈ ரெண்டு நாலு. இனி மேல உள்ளதை பெருக்கிருங்க. ஒன்னையும் 5.3ஐயும் பெருக்குனா 5.3. அடுத்து பெருக்கல் 4.2. கீழே ஒன்றுன்னு எழுதிக்காண்டா. 5.3ஐயும் 4.2ஐயும் பெருக்கலாம். எழுதிக்கலாம். 5.3 4.2. ஓகே, ஈர் மூணு ஆறு, ஈர் ஐந்து 10. இனி நா மூணு 12, ரெண்டு இங்கே பாக்கி ஒன்று இங்கே. இனி நாலு ஐந்து 20, 20க்கு கூட ஒன்றை கூட்டுனா 21. இதை கூட்டுங்க. ஆறு, ஜீரோவையும் ரெண்டையும் கூட்டுனா ரெண்டு தான். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டுனா ரெண்டு. இந்த ரெண்டு அப்படியே வந்துடும். இங்கே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, இங்கே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி. அப்போ கடைசியில இருந்து ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். ஓகே, இந்த ரெண்டு நம்பர் தள்ளி இங்கே புள்ளி வச்சிருங்க. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? 22.26. எழுதிக்கலாம். 22.26. ஓகே, நம்மளுக்கு அலகு சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கோங்க. நம்ம இங்க பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம், அதனால இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். இப்போ இதோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். வரைமுறை பார்க்கலாம். வரைமுறை first one, CA is equal to 5 centimetre அளவுள்ள கோட்டுத்துண்டு வரைந்தேன். ரெண்டாவது, CA கோட்டுத்துண்டின் மீது A இல் கோணம் A is equal to 65 டிகிரியை வரைந்தேன். மூணாவது, A ஐ மையமாக கொண்டு 5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவில் வரைந்தேன். அது AX ஐ K இல் வெட்டுகின்றன. நாலாவது, C மற்றும் K ஐ மையங்களாக கொண்டு ஒவ்வொன்றும் 5 சென்டிமீட்டர் ஆரம் உள்ள வட்டவிற்கள் வரைந்தேன். அவை E இல் வெட்டுகின்றன. ஐந்தாவது, CE மற்றும் KE ஐ இணைத்தேன். ஆறாவது, CAKE என்பது தேவையான சாய் சதுரம் ஆகும். இப்படி எழுதிருங்க.